இருக்க மாட்டேன் அப்புறம். என்ன பாப்பா,
ஆ சரிப்பா.
இன்னைக்கு வீட்டை விட்டு இறங்கணும் அப்படின்னா தெருகம்பத்தில், பஸ்ஸில், காரில், ஆட்டோவில், ஏன் பப்ளிக் டாய்லெட்டில் கூட கடன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை கரெக்டாக தான் கட்டு. இந்த மாதம் முடியாது, அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்.
அப்படி பண்றதுக்கு சத்திரம் நடத்துறா இல்ல கைகால் வழங்காத கை உரமா இருக்கிற கையில லோன் கொடுத்துருந்தா
சரி, அதுக்கு நீ
உங்களுக்கு கடனே தேவையில்லை அப்படின்னா கூட தினமும் காலையிலேருந்து இரவுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கால் விதவிதமான ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் கால் பண்ணி உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, அஞ்சு லட்சம் இருக்குது, பத்து லட்சம் இருக்குது, ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு கடனாளியாக மாற்றுறதுக்கு அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
பணம் வாங்கினா அது கரெக்டா நடந்துக்கணும். சும்மா பெரிய பேச்சு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீ அப்புறம் கருப்புசாமி, நீ இப்ப இந்த இந்த கருப்பு இந்த இவன் வரணும், அவன் நொட்டணும், அவன் நொட்டணும், நீ பேசக்கூடாது.
சரிப்பா, கட்ட கட்ட இல்லைன்னு லோன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களோ? இல்லைன்னு சொல்லிருக்கு.
நீ நீ கெஞ்சிருப்ப, நீ கெஞ்சிருப்ப. நான் வேணா கேட்டா இல்ல இல்ல இல்ல, நான் கேக்குறேன், அவனுக்கு லைன் போடுறாரு.
சத்தியமா சொல்றேங்க, வேற ரெண்டு குழந்தை மேல சத்தியமா சொல்றேங்க. நான் உங்க
சரி சரி ரைட். இப்ப என்ன பண்ணலாம் எனக்கு?
நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை வற்புறுத்தி கடன் வாங்க வச்சுக்கிட்டு திருப்பி செலுத்துவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டா இப்படி மானங்கெட்ட கேள்வி கேட்கறது வந்து ரொம்பவே கொடுமையாகவும் இருக்குது, கண்டிக்கத்தக்கதாக இருக்குதுங்க. கடன் அன்பை முறிக்கும். உங்களால் பணத்தை திருப்பி செலுத்த முடியும் அப்படின்னா மட்டும் கடன் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழுங்க. அப்படி இல்லைன்னா இதே மாதிரியான செயல் வந்து உங்களுக்கும் ஏற்படலாம் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.